நாளை மறுநாள் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கும் பாஜக பொதுக்கூட்டத்திற்கு பியூஷ் கோயல் அழைப்பு விடுத்ததாக கூறியுள்ள ஐஜேகே நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் 2026 தேர்தலில் ஐஜேகே உறுதியாக தனிச்சின்னம் கேட்டுப்பெறும் என தெரிவித்துள்ளார். ஜனவரி 23ஆம் நாள் பாஜக பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் கூட்டம் நடைபெறும் செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடுவண் அமைச்சர் பியூஷ் கோயல் இன்று ஆய்வு மேற்கொண்டார். இதையடுத்து செங்கற்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் ஐஜேகே நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் மற்றும் ஐஜேகே தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்துவை சந்தித்த பியூஷ் கோயல் நாளை மறுநாள் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கும் பாஜக பொதுக்கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், பியூஷ் கோயல் தனது பழைய நண்பர் எனவும் பிரதமர் மோடி பங்கேற்கும் பாஜக பொதுக்கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்ததாக கூறினார். 2026 தேர்தலில் ஐஜேகே உறுதியாக தனிச்சின்னம் வாங்கும் எனவும் தமிழ்நாட்டில் இலவசம் தவிர்க்கப்பட வேண்டும் எனவும் டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார்.
வருகிற 23ஆம் தேதி NDA மாநாடு கூட்ட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மதுராந்தகத்தில் கூட்டப்பட இருக்கிறது. நண்பர் பியூஷ் கோயல் அவர்கள் என் அருமை நண்பர், நீண்ட காலமாக என்னோடு பழக்கமும் தொடர்பும் உள்ளவர். அந்த வகையில் இன்றைக்கு அந்த மாநாட்டு திடலை பார்ப்பதற்காக பியூஷ் கோயல் அவர்கள் தன்னுடைய இந்த மாநில தலைவரோடு சேர்ந்து பார்த்துவிட்டு வருகிற வழியில் இன்றைக்கு SRM ஹோட்டலில் அவர்களுக்கு வரவேற்று ஒரு டீ கொடுத்து என்னுடைய பழைய நண்பனை பார்ப்பது போன்ற உணர்வோடு அவரை நான் வரவேற்றேன். எங்களோடு உணவு உண்டார், டீ சாப்பிட்டார். ஆக எங்களுடைய நட்பும் உறவும் எப்பொழுதுமே தொடரும். NDAவில் நான் கடந்த 2014இலிருந்து தொடர்கிறேன். அதோடு மட்டுமல்ல, இந்திய ஜனநாயக கட்சி துவக்கத்திலிருந்து நான் NDAவில் மட்டுமே இருக்கிறேன், மாற்றம் இல்லை. அந்த வகையில் அன்பிற்குரிய மோடி அவர்களும் அவருடைய அமைச்சர் குழாமும் எப்போதுமே என் மேல் தனிப்பட்ட அன்பு காட்டி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம், நாங்கள் அவர்களை என்றுமே இந்த நாட்டிற்கு உழைக்கிற அவர்களுக்கு சப்போர்ட்டாக கூட இருப்போம் என்பது இந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைக்கி வரவேற்றோம். எங்களோடு டீ மற்ற உணவுகள் அருந்தினார். 23ஆம் தேதி மாநாட்டிற்கு வர வேண்டும் என்று Piyush Goyal அவர்களும் அதோடு நம்முடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் மாநாட்டிற்கு வர வேண்டும், வந்து மோடிஜியோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்தார்கள். அந்த வகையில் 23ஆம் தேதி நடக்கிற மாநாட்டில் இந்திய ஜனநாயகத்தின் சார்பில் நான் மேடையில் இருப்பேன். என் நண்பர்களான மோடியும் அதே போல் பியூஷ் கோயலும் இருப்பார்கள். அதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாக இன்றைக்கு நடக்கிற நிகழ்ச்சிகளெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு தனிப்பட்ட ஊக்கத்தையும் ஒரு நம்பிக்கை வைத்து கொண்டிருக்கிறார்கள் பிஜேபி அதோடு தொடர்புடைய கட்சிகளும். ஆக வருகிற 2026 தேர்தலில் உறுதியாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கிற வகையில் என்டிஏ ஆட்சிக்கு வரும், உறுதியாக ஆட்சிக்கு வரும். நான் நம்பவில்லை என்று சொல்ல வேண்டாம், மக்கள், நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் மாற்றத்தை. அந்த மாற்றத்தை 26இல் கிடைக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கு உறுதியாக உங்கள் வாக்குகளை யாருக்கு போட வேண்டுமோ, நல்லவர்களுக்கு போட வேண்டுமோ, அந்த நல்லவர்களை எங்கோ என்று தேடிக்கொண்டிருக்க வேண்டாம். என்டிஏ தான் என்பதை புரிந்து கொண்டு வாக்களியுங்கள். உங்களுக்கான மாற்றத்தை இந்திய ஜனநாயக கட்சியும் அதே போல் பிஜேபியும் கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். நாங்கள் பிஜேபியில் தொடர்பு மட்டுமல்ல, அதிமுக ஐயும் இந்த என்டிஏ குழுவில் இருக்குது. ஆக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க உறுதியாக கடுமையாக உழைக்க தயாராக இருக்கிறோம். மக்கள் மகிழ்ச்சியாக அந்த மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
இந்த இடஒதுக்கீடு பத்தி ஏதாவது பேச, எத்தனை இடங்களுங்கிற பேச்சுவார்த்தை தொடங்கி
அதெல்லாம் எனக்கு அந்த பொருட்டே இல்லை. பேசிக்காக அவங்க ஒரு குடும்பம் மாதிரி நான் என்டிஏ பொறுத்த வரைக்கும்
கூட்டணியை உறுதி செஞ்சிருக்கீங்க. அது இடம் எத்தனை இடங்கள்?
கூட உறுதியே செய்ய வேணாம். அங்கிருந்து தான் நான் ஆரம்பித்தேன். ஏன்னா நான் ஏன் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்? மோடியை பார்த்துட்டு இங்கே வந்தார், பழகணும், நட்பு கிடைத்தது. இவர் தகுதியான ஒரு இந்திய தலைவர் என்று புரிந்து கொண்டு அவரோடு இருக்கிறேன். அவருடைய கட்சி பிஜேபி. அதனால் அவங்க எனக்கு கொடுக்கறது போது அவங்களுக்கு எந்த நேரத்துலையும் இவங்க போய் அவரோட பார்கெயின் பண்ணுறதுக்கு நான் இல்லை.
சின்னங்கிறது எந்த சின்னமோ? தாமரையா?
ஆனால் இந்த முறை நாங்கள் எந்த தொகுதி கொடுத்தாலும் சரி, எத்தனை தொகுதி கொடுத்தாலும் எனக்கு பொருட்டு அல்ல. தமிழ்நாட்டை பற்றி என்னை குறை சொல்ல ஏதாவது உண்டு என்றால் அது இலவசம்தான். இலவசம் என்றைக்கு இருக்கிறதோ அன்றைக்கு உழைக்கும் மக்கள் போய்விட்டாங்க, இளைஞர்கள் தூங்க போயிட்டாங்க, குடிக்க போயிட்டாங்க. அதெல்லாம் கூடவே கூடாது. உழையுங்கள், சம்பாதியுங்கள், குடும்பத்தை காப்பாற்றுங்கள், உறுதியாக உங்களுக்கு வளர்ச்சி இருக்கிறது. நாங்கள்லாம் பெரிய கோடீஸ்வரன் இல்லை, ஆனால் இன்றைக்கி மக்கள் பார்க்குற அளவுக்கு இருக்கிறோம். அது மாதிரி இந்த மாதிரி இலவசங்கிறத அறவே அறவே நான் தவிர்க்க வேண்டும். எங்கள் கொள்கையிலே அதுதான். குடும்ப ஆட்சி ஆற்றப்பட வேண்டும், இலவசம் தவிர்க்கப்பட வேண்டும், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கப்பட வேண்டும், இந்த சாராய கடைகள் மூடப்பட வேண்டும். ஒரு தமிழன் ஒருவன், குறிப்பாக உழவன் ஒருவன் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆர்வம்.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நடுவண் அமைச்சர் பியூஷ் கோயல், SRM குடும்பத்துடன் தனக்கு நீண்டகால உறவு உள்ளது எனவும் பாஜக கூட்டணியில் டாக்டர் பாரிவேந்தர் மிக பெரியவர் எனவும் கூறினார். இந்த நிகழ்வில் IJK பொதுச் செயலாளர் சண்முகம், துணை பொதுச் செயலாளர் ஆனந்தமுருகன், மாநில செய்தி மற்றும் ஊடக பிரிவு செயலாளர் நித்யானந்தம், மக்கள் தொடர்பு அலுவலர் லதா, தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் APG Ramesh, இளைஞர் அணி துணை செயலாளர் நந்தா, மகளிர் அணி துணை செயலாளர் லீலாபாய் ஆகியோர் கலந்து கொண்டனர்.